ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர். மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை. தவக்காலம் முதல் வாரம். புனித யூப்ராசியா எழுவத்திங்கள் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. தவக்காலம் என்பது உடையில் மாற்றத்தை கொண்டு வருவதோ அல்லது உணவில் மாற்றத்தை கொண்டு வருவதோ அல்ல, மாறாக உள்ளத்தில் மாற்றத்தை கொண்டு வருவது, அதாவது மனமாற்றத்தை கொண்டு வரும் காலம். தவத்தின் பலன் ஞானம் பெறுதல், பொறுத்து கொள்ளுதல், யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருத்தல். இதுதான் உண்மையான தவம். நோன்பு இருப்பது, ஜெபம் செய்வது, தானம் கொடுப்பது என்ற அனைத்தும் நம் உள்ளத்தை மாற்றவே தவிர நம் உடைகளையும் உணவினையும் மாற்ற அல்ல. ஆகவே மாற்றம் நமது மனதில் வரவேண்டும் என்று இயேசு ஆசைப்படுகிறார். பிறந்திருக்கிற இந்த தவக்காலத்தில் நம்மிடம் இருக்கிற தீய பழக்கங்களை அனைத்தையும் அகற்றி நம் மனதை மாற்றி உள்ளத்தோடு ஒரு நல்ல மனிதனாக வாழ நாம் முயற்சி எடுப்பதுதான் தவக்காலத்தின் நல்லதொரு தொடக்கமாக இருக்கும் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.